இளநரை கருப்பாகணுமா, முதுநரை தள்ளி போகணுமா? அப்போ நான் கருவேப்பிலையில் இதை மட்டும் செஞ்சு வச்சுக்கோங்க. இனி உங்கள் தலையில் தேடி தேடி பார்த்தாலும் ஒரு வெள்ளை முடி கூட இருக்காது. அது எப்படின்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு இடிக்கல்ல ஆறு ஏழு போல் பாதாம் பருப்பை நல்லா ரெண்டு மூணுமா தட்டிக்கோங்க. இது கூட நாலு அஞ்சு பூண்டு பற்களையும் தட்டிட்டு இதில் ஒரு ஆறு ஏழு கிராம்பு சேர்த்துட்டு இதை ஒரு கடாயில் சேர்த்துக்கோங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் நெல்லிக்காய் பொடி, ரெண்டு ஸ்பூன் மருதாணி பொடி சேர்த்துட்டு இந்த கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் ஒரு கப் அளவு நல்லெண்ணெய், ஒரு கப் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற கருவேப்பிலை இலைகள் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கொத்து போல் நல்லா அந்த காம்போடு சேர்த்து கட் பண்ணி இந்த எண்ணெயில் சேர்த்துடுங்க. எண்ணெய் நல்லா இந்த மாதிரி நுர பொங்கி கொதிச்சு வரும். அந்த கொதிப்பு சலசலப்பு அடங்கின பிறகு எண்ணெயோட கலர் இது போல் கருப்பாக மாறின பிறகு ஆற வச்சுட்டு நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக ரெஸ்ட்டில் விட்டுட்டு அடுத்த நாள் ஒரு துணியில் இந்த மாதிரி பிழிஞ்சிட்டு இந்த எண்ணெயை வடிகட்டி எடுத்துக்கோங்க. வாரத்தில் ரெண்டு முறை இந்த எண்ணெயை நல்லா குளு குளுன்னு அப்ளை பண்ணிட்டு ஹேர் வாஷ் பண்ணி பாருங்க. முடி உதிர்வு ஸ்டாப் ஆகும். முடி அடர்த்தியாக நல்லா நீளமாக கரு கருன்னு மாறும். ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க.